இந்த படிப்பறிவு இல்லாத காலத்தில், சூது இல்லாத காலத்தில் தெய்வ பக்தி, தாய் தகப்பன், அண்ணன், மாதா பிதா குரு தெய்வம்ன்ற நம்பிக்கையிலே வாழ்ந்தேன். அன்றாட உழைச்சிட்டு ஒரு 3 மணி நேரமாவது கடவுளுக்கு வழிபாடு, கடவுள் வழிபாடு, இறை வழிபாடுல தான் வாழ்ந்தேன். இந்த படிப்பறிவு என்ற சூதம் வந்து அந்நிய நாட்டுக்கு அடிமையான, காசுக்கு அடிமையான, தான் வளர்ச்சி தான் குடும்பம்னு வந்தேன் பற்றி அப்போ தான் நாடே பிளவாய் சூட்சு மந்திரமாக வாழ்கிறதுக்கு ஒரு வழியில் கார்பெட் கருவடங்க அது இதை கொண்டு வந்து உள்ள விட அவன் வாழ இவன் வாழ இதெல்லாம் வந்ததுனால தான் அவன் நாட்டினுடைய விளைவே தப்பாக போகுது. உள்நாட்டில் தயார் பண்ண உழைய போல இரு ஒன்றுமே தேவையில்லை. நல்ல விஷயத்தை பண்ணிட்டு நிறுத்திருக்காரு. அதை எப்போ பயன்படுத்துவாருன்னு தெரியல. அந்த விஷயம் வந்துச்சுன்னா எல்லாம் போனேன். எதுக்காக சேர்க்குறேன்? அதை என்ன காரணத்துக்கு சேர்க்குறேன்? ஆட்சி ஆள போகிறது இப்போ ஒருத்தர் இவர் வந்து ஆட்சி ஆண்டார், இவர் கடத்தி வச்சிருக்காருன்னு நாளைக்கு பிடிக்க சொல்லு பார்ப்போம். கடத்தி வச்சிருக்கான எவனாவது காட்ட சொல்லு. 5 வருஷம் கோடி பிடிச்சி செஞ்சா என் வீட்டில் 5 கோடி இருக்கு, 60 கோடி 100 கோடி இருக்கு. அவன் என்ன வரப்பு வெட்டினா வாய்க்கா வெட்டினா என்ன செஞ்சான்? அப்போ அப்படிப்பட்ட ஆளுக்கு தான் எதிர்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட ஆளுக்கு தான் மோடி செய்யறது சரியில்லை, அவர் செய்யறது சரியில்லை, இவர் செய்யறது சரியில்லை, நான் செய்யறது சரியில்லைன்னு சொல்றது. நேர்மையாக வாழ்றவனுக்கு யார் வாழ்ந்தா தவற தவறுன்னு உணர்ந்துக்கிட்டாலே தவறு செய்ய வராது. தவறை ஒரு மனிதன் செய்யும் போது அந்த தவறை உணர்ந்தால் தவறு நடக்காது, தப்பும் நடக்காது. திருடனா பார்த்து திருந்தா விட்டா திருட்டை ஒழிக்க முடியாதுன்றார் இல்லையா? நான் பார்த்து திருடிக்கே இருந்தால் அதுக்கு வழி முன்னாடி வகுத்துக்கே இருந்தால் குயிக்க தானே இருக்கு. இதில் என்ன இருக்கு? உணர்வு என்பது அப்புறம் என்ன இருக்கு? மனிதன் எல்லாம் வாழணுன்ற நினப்புல ஒன்று வரணும். உற்பத்தி பண்ணவனே அதில் ஏறி போகிறேன். இந்த ட்ரெயினை வச்சுக்கிடுவான். இது எத்தனை பேர் அடிச்சா மல் கட்டினே அதோட எவ்வளோ பேர் காயப்பட்டானோ அதை உற்பத்தி பண்ணும்போது. இப்போ அவன் வாங்கின சம்பளத்தோடு அது முடிஞ்சுச்சு. இது எத்தனை காலம் ஓடிக்கிட்டு இருக்கு? அவன் கண்டுக்கிட்டது, அவன் கற்றுக்கிட்டது அதில் செய்யாமல் போனானா? அவன் கற்றுக்கிட்டது கூலி கொடுக்காம போனாங்களா? அப்படி நினைக்கிறது தான் தப்பு. அதை நினைக்கிறது தான் தப்பு. அன்றாட கூலியை வாங்குறேன், உழைக்கிறது உண்மையாக உழைச்சிருக்கேன். இந்த ட்ரெயின் பண்ணவன் யார் எத்தனை பேர் தவறி போனானோ, அந்த தண்டவாளத்தை போட்டவன் எத்தனை பேர் தவறி போனானோ, இந்த வெல்டு அடிக்கும் போது எத்தனை பேர் கண்ணு கட்டுச்சோ, இப்போ இதில் எத்தனை பேர் பயணிக்கிறேன் சுகமா எல்லை பாடலில் போய் கிடந்து சாவுறேன். அவன் நல்லா இருக்கான், பிள்ளை குட்டி இங்கே நல்லா இருக்குன்னா, அவன் நேரத்தில் ஒருத்தர் எங்களோட ட்ரெயினில் பயணிக்கிறாரு. அவர் ஒரு ராணுவ சிப்பாய். அவருக்கு அண்டர்ரிசர்வ் ஆகி போச்சு. கீழே படுத்துக்காரே மனுஷன். அவன் பவரை காமிக்க முடியாதா? அதை இங்கே 2 பேரும் அதில் படுக்காத எந்திரின்ற. கன்ஃபார்ம் ஆகலை, டிக்கெட் கன்ஃபார்ம் ஆக போச்சு. கன்ஃபார்ம் போனால் இருந்தாலும் கீழே படுத்துப்பாரு. அப்போ அவன் மனுஷன். எனக்கு தேவை நேர்மை, வேலை, உழைப்பு. இன்னைக்கு இருந்தால் நாளைக்கு போகணும், நம்ம டயத்துக்கு போகணும்னு போகிறேன். அவன் இறங்கிட்டோ வந்த டிடிஆர்டி எனக்கு ஒதுக்கி கொடுன்னு சொல்கிறது கொஞ்ச நேரம் ஆகாது. ஏன்னா பக்கத்தில் வரணும், அவனை ஒதுக்கி அவனை துன்படுத்தக்கூடாது. நம்ம வந்தால் நம்மளுக்கு கிடைச்சது இது அப்படின்ட்டு போகிறேன். அப்படியே நம்மளுக்கு கிடைச்ச டயத்துக்கும் நம்மளுக்கு கிடைச்ச நேரத்துக்கு இது நல்லதுன்னு ஏற்றுக்கிட்டேன். இருந்தாலும் கீழே படுத்துக்காரன், நாங்கள் சீட்டில் உட்காந்து அப்படி தான் பேசிக்கிட்டே போனோம். இன்னைக்கு தான் போய் சேர்ந்துருப்பேன். அந்த ஆளு காஷ்மீர் கடைசி எல்லை பார்டருக்கு போகிறேன். என்ன செய்யணும்?